வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 37. தியாவின் பின்னால் வந்து கட்டிக்கொண்ட தீரன், ஏய் என்ன சைட்டடிக்கிறியா என்ன என்று தீரன் கேட்கவும் தன் கண்களை மூடியபடியே, தீரா நான் உன்னை பார்க்கவே இல்லை, பாரு நான் இன்னும் கண்ணை மூடிட்டு தானே இருக்கேன் என்றாள். அப்படியா என்றவன் அவளை மேலும் இறுக்கமாக அணைத்து கொள்ள, தீரா நீ என்ன பண்ற என்று தியா கேட்கவும், என்ன பண்றேன்னு உனக்கு தெரியலையா என்று கேட்டான் தீரன். அவனது சூடான மூச்சுக்காற்று தியாவின் காதோறும் பலமாக வீசவும், எல்லாம் புரியுது, நீ தள்ளி போ என்று அவனை பிடித்து தள்ளிய தியா அவனிடமிருந்து நகர்ந்து கொண்டாள். அவள் தன்னை உதாசீனப்படுத்தவும் தீரனுக்கு கோபம் வந்துவிட தியாவை பார்த்து முறைத்தவன், பின்ன எதுக்குடி என்ன திருட்டுத்தனமா பார்த்த என்று கேட்க, நானா நான் இப்போ உன்னை பார்த்தேன் என்று தியா கோபமாக கேட்கவும், அப்ப நீ என்னை பார்க்கல என்று தீரன் அவளை மேலும் நெருங்கவும் அவளோ பின்னால் நடந்தபடியே இல்லை என்று தலையாட்டினாள். சில அடிகளில் சுவரில் முற்றி நின்றவளை தீரன் தன் இரு கைகளுக்கு நடுவில் சிறைபிடித்தான். தியாவால் நகரக்கூட முடியாமல் அவனிடம் மாட்டிக்கொள்ள அவளை விழுங்குவது போல் பார்த்தான் தீரன். தியாவின் விழிகள் படபடக்க அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். தீரன் அவளது இதழை நெருங்கவும் தியா தன் கண்களை இறுக்கமாக மூடிக்கொள்ள அவளது சிவந்த அதரங்களை பார்த்தவனுக்கு அதை அடைய மனம் ஏங்கியது. அப்பொழுது தீரனுக்கு, உன் விருப்பம் இல்லாம இனிமே உன்னை கிஸ் பண்ண மாட்டேன் என்று தியாவிற்கு வாக்கு கொடுத்தது ஞாபகத்திற்கு வரவும் தன் உணர்வுகளை அடக்கியவன் அவளை விட்டு விலகி தனது உடைகளை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். தன் கண்களை இறுக மூடிக்கொண்டிருந்த தியா சில நிமிடங்களுக்கு பிறகு கண்ணை திறக்க அங்கு தீரன் இல்லை. எங்கே தீரன் என்று சுற்றி முற்றி பார்க்க அவனோ உடைமாற்றிக் கொண்டு வந்தான். அப்போ தீரன் என்ன ஒன்னும் பண்ணலையா என்று மனதிற்குள் நினைத்தவாறு அவனை யோசனையாக பார்த்து கொண்டிருந்த தியாவை கவனித்தவன், என்ன என்றவாறு தன் புருவத்தை உயர்த்தி கேட்க, ஒன்றுமில்லை என்று தலையாட்டினாள். சரி வா போயிட்டு சாப்பிட்டு வரலாம் என்று தியாவை அழைத்து கொண்டு கீழே சென்றான். இருவரும் ஒன்றாக உட்கார்ந்து உணவருந்தி முடிக்கவும் தீரன் தன் லேப்டாப்பை எடுத்துக்கொண்டவன், நீ போய் தூங்கு, நான் ஒர்க்கை முடிச்சுட்டு வர லேட் ஆகும் என்று சொல்லிவிட்டு தனது லேப்டாப்பை திறந்து வேலை பார்க்க ஆரம்பித்தான் தீரன். படுக்கைக்கு சென்ற தியா தீரன் தன்னிடம் நெருங்கியதையும் பிறகு எதுவும் செய்யாமல் தன்னை விட்டு விலகியதையும் நினைத்தவளுக்கு தன்னை அறியாமல் அவளது இதழில் புன்னகை மலர்ந்தது. தீரனுக்காக காத்து கொண்டிருக்கலாம் என்று நினைத்தவள் சற்று நேரம் விழித்து கொண்டிருக்க அவளால் வெகு நேரம் விழிக்க முடியாமல் அப்படியே உறங்கிவிட்டாள். தன் வேலைகளை முடித்துவிட்டு வந்த தீரன் அழகாக தூங்கிக் கொண்டிருக்கும் தியாவை பார்த்தவன் அவள் அருகில் சென்று அவளது நெற்றியில் முத்தமிட்டான். அவளது தலையை மெதுவாக வருடி கொடுத்த தீரன், குட் நைட் பூனைக்குட்டி என்று சொல்லிவிட்டு தனது படுக்கைக்கு சென்று நிம்மதியாக உறங்கினான்.
மறுநாள் வழக்கம் போல் இருவரும் ஆபீஸ் செல்ல தயாராகி வர அங்கு சரவணன் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தான். அவர்கள் வந்ததும் எல்லோரும் கிளம்பி அலுவலகத்திற்கு சென்றனர். அலுவலகத்தில் அன்று முழுக்க தியாவின் திருமண பேச்சுதான் ஓடிக்கொண்டிருந்தது. தியாவிடம் சில பேர் நேரடியாகவும் சிலர் மறைமுகமாகவும் ஏன் தீரனை நிராகரித்தாய் என்பதற்கான காரணத்தை கேட்க அவளோ பதில் சொல்லாமல் ஒவ்வொரு முறையும் மழுப்பிக் கொண்டிருந்தாள். மதிய நேர இடைவேளையில் சக ஊழியர்கள் தியாவை சுற்றி உட்கார்ந்து கொண்டு, மேடம் சொல்லுங்க, நீங்க ஏன் தீரன் சார் மேரேஜ் பண்ண கேட்டதுக்கு வேணான்னு சொல்லிட்டீங்களாமே, என்ன காரணம் என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது பர்சனல் என்று தியா தடுமாறவும் அவளை விடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தனர். தியாவோ தனக்கு வேலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து எழுந்து சென்றாள். சற்று தூரம் சென்றவள் தனது போனை சாப்பிடும் இடத்திலேயே விட்டுவிட்டு வந்ததால் திரும்பி அதனை எடுக்கச் செல்ல அவர்கள் அனைவரும் தியாவை பற்றி ஏளனமாக பேசி சிரித்தது அவள் காதில் விழுந்தது. இதுக்கு வந்த வாழ்வை பாத்தியா, எவ்வளவு பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் இவகிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டா இவ என்னமோ பெரிய ரதி மாதிரியும் வேணாம் வேணான்னு சொல்லியிருக்கா என்று ஒரு பெண் சொல்ல எல்லோரும் ஆமாம் என்று ஆமோதித்தனர். மற்றொருவன், அதுக்கு தான் சொல்லுவாங்க பாத்திரம் அறிஞ்சு பிச்சையிடணும்னு, பாஸ் அவரோட அருமை தெரியாதவங்க கிட்ட போய் ப்ரொப்போஸ் பண்ணா இந்த மாதிரி தான் நடக்கும் என்று சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டுப்பா, எதுக்காக அந்த பொண்ணு வேணான்னு சொல்லியிருப்பா, அப்போ பாஸ் கிட்ட ஏதாவது என்று வேறொரு பெண் சொல்ல வர, போதும் போதும், இது மட்டும் பாஸ் காதுல விழுந்துச்சுன்னா நம்மளை எல்லாரையும் சேர்த்து சம்ஹாரம் பண்ணிடுவாரு என்று பயமுறுத்தினான் மற்றொருவன். ஆமா ஆமா, ஆனா அந்த தியா பொண்ணை மட்டும் ஏன் ஒன்றும் பண்ணல என்று கேட்க, ஏதாவது பண்ணிருக்க வாய்ப்பிருக்கும் என்று கேலியாக சொல்லி எல்லோரும் சிரிக்கவும் தியாவிற்கு கஷ்டமாக இருந்தது. அவள் பின்னால் வந்து நின்ற பெண் அவளில் தோளில் கை வைத்தவள் தியா பாவமாக நிற்பதை பார்த்து அவளை அழைத்து கொண்டு உள்ளே சென்றார். அவர்களை பார்த்ததும் எல்லோரும் ஜானகி மேடம் என்று சொல்லி கப்சிப் என்றாகிவிட்டனர். என்ன காசிப்ஸா, எல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா என்று ஜானகி கேட்கவும் எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். தியா, இதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத, இவங்க எல்லாம் இப்படித்தான், இங்க பேசினது பாஸோட காதுல மட்டும் விழுந்துச்சு அவ்வளவுதான் என்று சொல்லி மிரட்டிவிட்டு தியாவின் போனை எடுத்தவர் அவள் கையில் கொடுத்து நீ போமா என்று தியாவை அனுப்பினார். அவர்கள் பேசியதையே நினைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள் தியா. அப்பொழுது இன்டர்காம் ஒலிக்கவும் அதை எடுத்து காதில் வைக்க தீரன் தான் அழைத்திருந்தான். அவன் ஏதோ ஃபைல் கேட்கவும் கொண்டு வர என்று தியா அதனை தேடி எடுத்துக்கொண்டு தீரனின் கேபினிற்கு சென்றாள். தீரனிடம் ஃபைலை கொடுக்க அதை வாங்கியவன் தியாவின் வாடிய முகத்தை பார்த்ததும், ஏய் நில்லு, என்னாச்சு என்று கேட்க ஒன்றுமில்லை என்று தியா தலையாட்டவும், இல்லையே உன் முகமே சரியில்லையே, என்ன நடந்தது என்று கேட்டான் தீரன்.
அது ஒன்னும் இல்லையே என்று தியா உளரவும் தீரன் அப்ப ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டான். தன் இருக்கையிலிருந்து எழுந்தவன் தியாவை பார்த்து முறைத்தபடி, ஏய் இப்ப என்னன்னு சொல்ல போறியா இல்லையா என்று அதட்ட தியா பயத்தில் எல்லாவற்றையும் உளறிவிட்டாள். சற்று நேரம் அமைதியாக யோசித்துக் கொண்டிருந்தான் தீரன். பிறகு தியாவை பார்த்தவன், ஏய் பூனைக்குட்டி என்று அழைக்க தியா அவனது முகத்தை பார்க்கவும், இங்கே வா என்று தன் கண்ணாலேயே அழைத்தான். அவளும் மெல்ல அவனை நோக்கி வந்தாள். அவளது இரு தோள்களிலும் தன் கைகளை வைத்தவன் அவளது நெற்றி முட்டி, என்ன பேசாம கல்யாணம் பண்ணிக்கோ, அப்புறம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க என்று தீரன் சொல்லவும், இல்ல இல்ல முடியாது என்று தலையாட்டினாள். அவளிடமிருந்து விலகிய தீரன் கோபமாக தனது இருக்கைக்கு சென்று அமர்ந்தான். அவனது கோபத்தை பார்த்த தியா, தீரா நான் போகவா என்று தியா கேட்கவும், ம் போ என்றதும் அவளோ அங்கேயே நின்று கொண்டிருக்க அவளது கவலை தோய்ந்த முகத்தை பார்த்த தீரனின் மனமும் வலித்தது. தன் கோபத்தை குறைத்து கொண்டவன், இங்கே வா என்று தியாவை மீண்டும் அழைக்க தியா அவன் அருகில் சென்றாள். சட்டென அவளை இழுத்து தன் மடியில் அமர்த்தி கொண்டவன், ஏய் நீ சொல் பேச்சே கேட்க மாட்டியா என்று தீரன் கேட்க, ம்ஹும் மாட்டேன் என்று தலையாட்டினாள் தியா. அவள் திமிராக பதில் சொல்ல தீரனுக்கு கோபம் வருவதற்கு பதில் சிரிப்புதான் வந்தது. தீரன் சிரிப்பதை பார்த்து முகம் சுருக்கிய தியா, என்னை பார்த்தா எல்லாருக்கும் கிண்டலா இருக்குல்ல என்று கோபித்து கொள்ளவும் அவளை சமாதானப்படுத்த முயன்ற தீரன் அங்கிருந்த இன்டர்காமை தன் கையில் எடுத்தான். சரி, உன்னை பத்தி பேசின எல்லாரையும் வேலையிலிருந்து தூக்கிடலாமா என்று கேட்டபடியே ரிசீவரை எடுத்து காதில் வைக்க அதை பிடுங்கி கீழே வைத்த தியா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் என்றாள். பின்ன நீ இப்படி மூஞ்ச வச்சிட்டு இருந்தா அதான் பண்ண போறேன் என்று தீரன் சொல்லவும், ஈ என்று பெயருக்கு சிரித்த தியா போதுமா என்று திரும்பிக் கொள்ள தியாவின் செல்ல கோபத்தை ரசித்த தீரன் அவளது கூந்தலை நகர்த்தி அவளது கழுத்தில் முத்தமிட்டான். கூச்சத்தில் நெளிந்த தியா, தீரா விடு, யாராவது வந்துட போறாங்க என்று சொல்லவும், வந்தா என்ன என்றவன் அவளது காது மடலை தனது மூக்கால் வருடியவாறு, ஏ பூனைக்குட்டி, are you okay என்று கேட்க அவனை திரும்பி பார்த்த தியா ம் என்று தலையாட்டினாள். தீரனின் கண்கள் அவளது சிவந்த அதரத்தையே பார்க்க அவனது கண்ணில் தெரிந்த தாகத்தை உணர்ந்த தியா கேட்காமல் கேட்கும் அவனது இதழை நெருங்கிட தீரனும் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவளது இதழ் தீண்ட போகும் அந்த அழகிய தருணத்தை கலைத்தவாறு கேபின் கதவு தட்டப்பட சட்டென அவன் மடியில் இருந்து எழுந்து கொண்டாள் தியா. தீரன் அவளது கையை பிடித்து கொள்ள, விடு தீரா என்ற தியா கமின் என்றதும் சரவணன் உள்ளே வந்தான். தீரன் அவளது இடையை பிடித்திருப்பதை பார்த்த சரவணன், ஐயோ தப்பான நேரத்துல வந்துட்டேன் போல இருக்கே, செத்தேன் என்று முணுமுணுத்தவன், சாரி பாஸ், நான் அப்புறம் வரேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல எத்தனித்தான். நில்லு, என்ன விஷயம் என்று தீரன் கேட்க, பாஸ் ஆடிட்டர் ஒரு சைன் வாங்கிட்டு வர சொன்னாரு என்று சரவணன் திக்கி திணறி சொல்லவும், அதுக்கு உனக்கு இதான் நேரமா என்று தீரன் கடுகடுக்க தியா சிரித்து கொண்டே அங்கிருந்து சென்று விட்டாள்.
பாஸ் என்ற சரவணன் தயங்கி கொண்டே நிற்கவும், என்னாச்சு என்று கேட்டான் தீரன். பாஸ், மீடியாலெல்லாம் உங்களை பற்றின நியூஸ் வர ஆரம்பித்ததும் நம்மளோட ஷேர்ஸ் எல்லாம் டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு என்று சரவணன் சொல்ல, ம் தெரியும் என்றான் தீரன். இப்போ என்ன பாஸ் பண்ணுறது என்று சரவணன் கேட்க, நாளைக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணு, நம்மளோட பார்ட்னர்ஸ் எல்லாம் மீட் பண்ணணும் என்று தீரன் சொல்ல, ஓகே பாஸ் என்று சொல்லிவிட்டு சரவணன் அங்கிருந்து சென்றான். மீட்டிங்கிற்கான மெயிலை தயார் செய்த சரவணன் தியாவிடமும் சில வேலைகளை கொடுக்க, என்னன்னா திடீர் மீட்டிங் என்று தியா கேட்க, சரவணன் நிலையை விளக்கி சொல்லவும் தியாவிற்கு வருத்தமாக இருந்தது. தன்னால் தான் தீரனுக்கு இந்த பிரச்சனை என்று தியாவின் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்க, நடக்கும் நிகழ்வுகள் தியாவின் மனதை மாற்றுமா பார்க்கலாம். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.